முதல் ஐந்து பகா எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? பாருங்கள், முதல் ஐந்து பகா எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சராசரி அப்படின்னு என்ன சொல்லியிருக்கேன், ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். சராசரின்னா என்னென்னா எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்களோ அத்தனையும் கூட்டி அத்தனையால் வகுக்கணும், அதுதான் என்னது சராசரின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போது ஐந்து பகா எண்கள், இது என்ன பகா எண்கள்? அதுவுமே நடத்தியிருந்திருக்கேன். பகா எண்கள்னால் என்னென்னா, அதாவது பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டுமே வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அப்படி பார்த்தோம்னா என்னென்ன இருக்குது? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, இப்படியே இந்த சீரீஸ் போயிட்டே இருக்கும். புரியுதா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க? முதல் ஐந்து பகா எண்கள் எந்த எது எது வரும்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்போ இந்த வரைக்கும் தான் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டிட்டு ஐந்தால் வகுத்தா அதுதான் அதோட சராசரி. புரியுதுங்களா? கூட்டலாமா? ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஏழு கூட்டல் பதினொன்று டிவைடட் பை அஞ்சு. சராசரினால என்ன சொல்லியிருக்கேன்? எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்களோ அத்தனையும் கூட்டி அத்தனையால் வகுக்கணும். புரியுதுங்களா? இப்போ கூட்டினா என்ன வரும்? பதினொன்று ஏழு பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தாறு ரெண்டும் இருபத்தெட்டு பை அஞ்சு. இதை வகுக்கலாமா? எப்படி வகுக்கலாம் பாருங்கள். ஓர் அஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சுங்களா? மீதி ஒரு மூணு இருக்குமா? மூணு மூணு வந்து அஞ்சால் வகுக்க முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணுவோம்? ஒரு ஜீரோ சேர்ப்போம், ஒரு புள்ளி வச்சுக்கலாமா? எத்தனை அஞ்சு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது. அப்போது இதோட சராசரி எவ்வளோ? Five point six. புரியுதுங்களா? இப்போ இந்த கணக்குலேருந்து என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பகா எண்கள் ஃபஸ்ட்டு என்னென்னா பகா எண்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சராசரி அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்போது இதில் கேட்பாங்க ஒரே ஒரு இரட்டை பகா எண் என்னென்னு கேட்பாங்க. என்னது? ரெண்டு இருக்கு இல்லையா? இது மட்டும் தான் இரட்டை பகா எண். பகா எண்கள்லே ரெண்டு மட்டும் தான் இரட்டை எண்ணில் வரும், மற்ற எல்லாமே ஒற்றை எண்கள்லேயே வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுங்க. அதேமாரி மிகச்சிறிய பகா எண் அப்படின்னாலும் ரெண்டு தான். ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்று வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா சார் பகா எண். சொல்லுங்கள், சார் பகா எண். அல்லது இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க, இணை பகா எண். புரியுதா? இணை பகா எண், இங்கிலீஷில் கோ பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாவது question. P by Q equal to one by three எனில் இருபத்தி ஏழு பி மைனஸ் முப்பத்தி நாலு கியூ டிவைடட் பை முப்பத்தாறு பி மைனஸ் மூணு கியூவோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு சுருக்க கணக்கு தான், சாதாரண கணக்கு தான். தெரியுதுங்களா? இப்போது பி பை கியூ இது வந்து ஒரு விகிதம், பின்னத்தை விகிதமாக எழுதலாம் இல்லையா? அந்த மெத்தடில் தான் எழுதியிருக்காங்க. இந்த பி இருக்கு இல்லையா, பியோட மதிப்பு என்னன்னு எடுத்துக்கணும், ஒன்றுன்னு எடுத்துக்கணும். கியூவோட மதிப்பு என்னன்னு எடுத்துக்கணும், மூணுன்னு எடுத்துக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பண்ணுங்கள். இருபத்தி ஏழு இன்ட்டு பிக்கு எவ்வளோ? ஒன்று மைனஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு கியூவுக்கு மூணு டிவைடட் பை முப்பத்தி ஆறு இன்ட்டு ஒன்று பியோட மதிப்பு மூணு இன்ட்டு மூணு. எழுதிட்டோம் இல்லையா? பாருங்கள், பெருக்குங்க. ஓர் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வந்துருமா? மைனஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு பெருக்கலாமா?
மூணாங்க பன்னெண்டு, மிச்சம் ஒன்று, மூணு ஒம்பது ஒன்று பத்து, அப்போது நூற்றி ரெண்டு. ஓகேவா? புரியுதா? கீழே பாருங்கள், முப் ஓர் முப்பத்தாறு முப்பத்தாறு மைனஸ் மூணு மூணு ஒம்பது. அடுத்து என்ன பண்ணலாம்? இப்போ இந்த இடத்துல எதுவுமே இல்லை இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குதா அர்த்தம்? ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா மைனஸ் ப்ளஸ் வரும்போது எந்த குறியீடு இல்லைன்னா என்ன அர்த்தம்? ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். போட்டுங்க. இப்போ நூற்றி ரெண்டில் இருபத்தி ஏழு கழிக்கணும். கழிச்சா என்னென்னு வரும்? பன்னெண்டில் ஏழு போனால் அஞ்சு, ஒம்பது இருக்கும், ஒம்பதில் ரெண்டு போனால் ஏழு, மேலே என்னென்னு வந்துடும்? மைனஸ் எழுபத்தஞ்சு. ஏன்னா பெரிய நம்பருக்குள்ளே குறியை தான் போடணும். கீழே முப்பத்தி ஆறில் ஒம்பது போனால் எவ்வளோ வரும்? இருபத்தி அஞ்சு. புரியுதா? அதுக்கப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்படி அடிக்கலாம்? எழுபத்தஞ்சு பை சாரி இது முப்பத்தி ஆறில் ஒம்பது போனால் எத்தனை வரும்? இருபத்தி ஏழு வரும். புரியுதுங்களா? இதை எப்படி அடிக்கலாம்? மூணாம் பிள்ளை அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம் பாருங்கள். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இதை அடித்தோன்னா ரெண்டு மூணு ஆறு ஐ மூணு பதினஞ்சு. அப்போ என்னென்னு கிடைக்கும்? மைனஸ் இருபத்தஞ்சி பை ஒன்பது. இது இதுக்கப்புறம் சுருக்க முடியுமா? முடியாது. அப்படியே வச்சிங்க. இதான் இதோட மதிப்பு. புரியுதுங்களா? மைனஸ் இருபத்தஞ்சி பை ஒம்பது. எப்போதுமே மைனஸ் ப்ளஸ் வந்ததுன்னா பெரிய நம்பருக்குள்ளே குறிய போடுங்க. புரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்களா, இங்கே பெரிய நம்பருக்குள்ளே குறிய போட்டிருக்கேன் இல்லையா? அதே தான், அதே கான்செப்ட் தான். ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின். வல்லபாய் பட்டேல், அதாவது இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிற வல்லபாய் பட்டேல், இவர் தான் இந்தியாவோட இரும்பு மனிதர், அயன்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இன்னொரு பட்ட பேர் இருக்குது, அதாவது சிறப்பு பெயர் சர்தார். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு படம் வந்திருக்கும் இல்லையா, சர்தார் என பெயரிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என பெயரிட்டவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். மகாத்மா காந்தி இருக்கார் இல்லையா, அவர் தான் இவருக்கு சர்தார் அப்படிங்கிற பட்டத்தை எடுத்தார். இது தெரிஞ்சிங்க, எக்ஸாமில் கேட்கலாம். ஓகே, மூணாவது கணக்கு பார்க்கலாமா? மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஓர் எண்ணின் ஆறு பை ஐந்து பங்கில் மூணு பை ஐந்து பங்கில் ஒன்று பை நாலு பங்கானது ஐம்பத்தி நாலு ஆகும் எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போது ஓர் எண்ணின் இந்த இடத்துல ஒரு இன்னின் இன்னுன்னு முடியுது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஓர் எண் என்னன்னு தெரியாது இல்லையா, அது எக்ஸ்ன்னு எடுத்துங்க. இன்னு வரதுனால என்ன பண்ணுறீங்க, அப்படியே போட்டு பெருக்கிடுங்க. புரியுதுங்களா? எப்படி அதெல்லாம் எக்ஸு இன்ட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆறு பை அஞ்சு பங்கில், மறுபடியும் மூணு பை அஞ்சு பங்கில் எவ்வளோ, ஒன்று பை நாலு பங்கானது. இதோட பங்கு தான் எவ்வளோன்னு சொல்லிடுறாங்க, ஐம்பத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? அப்போனா இந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, அதோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்படியே பெருக்குங்க, மேலே அப்படி பெருக்குனா என்னென்னு வரும், எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு வந்துருமா, கீழே ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி நாலும் நூறு அப்படின்னு வந்துருமா, ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு. மறுபடியும் பாருங்கள், எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு. இந்த வகுத்தலில் இருக்கிற நூறு என்ன போனால் பெருக்கல்ல வந்துடும். புரியுதா? அடுத்து பாருங்கள், நமக்கு என்ன வேணும், எக்ஸோட மதிப்பு தான் வேணும் இல்லையா? இதை எப்போதுமே கணக்கு கணக்கு போடும்போது ஃபஸ்ட்டு பெருக்கிடாதீங்க, பெரிய அமௌண்ட்டாக ஆகிடும் அது, அதை வகுத்து வகுத்து கஷ்டமாகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா வகுத்துட்டு பெருக்கிடலாம். ஐம்பத்தி நாலு இன்ட்டு நூறு அப்படியே வச்சிங்க, பெருக்கல்ல இருக்கிற பதினெட்டு ஈக்குவலுக்கு அந்த வரும்போது டிவைடில் வந்துருமா? இப்போ நீங்கள் ஒரு பதினெட்டு பதினெட்டு மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலு. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? மூணு இன்ட்டு நூறு முந்நூறு. புரியுதுங்களா? இது ஒரு ஈஸியான கணக்கு தான். நிறைய பேர் இது பங்கில் பங்கில் கண்டினியூவாக வர்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா இதை விட்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ ஒரு எண் என்னன்னே தெரியாமல் கொடுக்குறாங்கன்னா அதை எக்ஸ்ன்னு எடுத்துங்க. X, A, B, P, Q எது வேணாலும் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு கணக்கு உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒன்றுக்கு மூணு தடவை படிச்சிருங்க. படிச்சதுனாலே உங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஐடியா கிடச்சிரும். இப்போது இதில் ஒரு கொஷின் உங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் திருநெல்வேலியில் ஒரு மாநாடு நடக்கும். சாரி, திருநெல்வேலியில் ஒரு போராட்டம் நடக்கும். வ உ சி நடத்துவார். அவருக்கு யார் உதவி புரிவா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஐஎன்எம்மில் வரும். யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா. அதாவது தேசிய தீவிரவாதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்த தேசிய தீவிரவாதிகள். இவங்க தான் வந்து இவருக்கு உதவி செய்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு திருநெல்வேலி போராட்டம் தெரிஞ்சுங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள், நாலாவது கணக்கு. ஐந்து எண்களின் சராசரி இருபத்தஞ்சி, அவற்றிலிருந்து ஓர் எண்ணை நீக்கினால் அவற்றின் சராசரி இருபது எண்ணில் நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது முதல்ல ஒரு அஞ்சு எண்ணோட சராசரி கொடுத்துட்டாங்க. சராசரினா என்ன சொல்லியிருக்கேன், ஐந்து எண்களை கூட்டி ஐந்தால் வகுக்கும் இல்லையா, அந்த ஆன்சர் தான் இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அவற்றிலிருந்து ஒரு எண்ணை எடுத்துடுறாங்க. அப்போ என்னென்ன ஆகிடும், அது நாலாயிடுமா? அந்த நான்கு எண்களோட சராசரி என்னென்னு வருது, அதாவது நான்கு எண்களையும் கூட்டி நான்கால் வகுக்கிற ஆன்சரு இருபதுன்னு கிடைக்குதான். அப்படி கிடைக்குதுன்னா அந்த நீக்குறாங்க இல்லையா ஒரு எண்ணெய், அது என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இது எப்படி போடலாம்? அப்போது ஐந்து எண்கள் என்னன்னே தெரியாது நமக்கு. நம்ம ஏதோ ஒரு எண்ணெய் எடுத்துப்போம். A B C D E அஞ்சு எண்கள் இல்லையா, ஐந்தையும் கூட்டி ஐந்தால் வகுக்கிற ஆன்சர் எவ்வளோன்னு கிடைக்குது நமக்கு, இருபத்தஞ்சி. இப்போது இந்த ஐந்து எண்களும் என்னன்னு தெரியாது இல்லையா, அந்த ஐந்து எண்களையும் கூட்டுனா ஒரு மதிப்பு வரும் இல்லையா, அது எவ்வளோன்னு கண்டுபிடிப்போம். First A B C D E கூட்டினா என்னன்னு வரும், இந்த அஞ்சு வந்து பெருக்கல்ல போயிடுமா, இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு. அப்போ என்னென்னு கிடைக்குது, ஏ பி சி டி இ எவ்வளோ வரும், இருபத்தஞ்சி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி. இது ஒரு ஆன்சர் கிடைக்குதுங்களா? அப்படியே வச்சிங்க. அடுத்தது பாருங்கள், அவற்றிலிருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு எண்ணை நீக்கிறாங்க. இப்போ நீக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேருந்து ஒரு நம்பரை எடுத்துருவோம். அப்போ மீதி என்னென்ன இருக்கும், ஏ பி சி டி. புரியுதா? நான்கு எண்கள் தான் போட்டிருக்கேன், ஏன்னா ஒன்றை நீக்கிட்டாங்க. அப்படி நீக்கினாங்கன்னா எதால் வகுக்கணும், நாலால் தான் வகுக்கணும். இங்கே எத்தனை எண்கள் கொடுத்துருக்காங்களோ அத்தனை வகுக்கணும். ஒருவேளை ரெண்டு எண்ணை நீக்க சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணணும், இங்கே மூணு போடணும். புரியுதுங்களா? அப்போது அதோட ஆன்சர் எவ்வளோன்னு சொல்கிறாங்க, சராசரி இருபது. இப்போ இந்த நான்கு எண்கள் கூட்டுனா ஒரு மதிப்பு வரும் இல்லையா, அது எவ்வளோ பாருங்கள். இந்த நாலு இங்கே போயிடுமா, இருபது இன்ட்டு நாலு. அப்போது ஏபிசிடியோட மதிப்பு எவ்வளோன்னு வரும், எண்பதுன்னு வரும். இங்கே ஐந்து எண்களோட மதிப்பு இருக்குது, இங்கே நான்கு எண்களோட கூடுதல் மதிப்பு இருக்குது. அப்போ இன்னொரு எண் வேணும்னா என்ன பண்ணணும், இதுலேருந்து இதை கழிச்சிடலாமா, சப்ராக்ட் பண்ணிடலாமா? கழிங்க. நூற்றி இருபத்தஞ்சி மைனஸ் எண்பது எவ்வளோ வரும், நாற்பத்தஞ்சுங்களா? அப்போது இதுதான் அந்த நீக்கப்பட்ட எண். புரியுதுங்களா? இது வந்து ஒரு சொதப்புற கணக்கு தான், ஆனால் ஈஸியாக புரிஞ்சுங்க. ஒரு எண்ணை நீக்கிறாங்கங்கும் போது அதோட ஒரு எண்ணை நீக்கும் போது அது சராசரி என்ன தான் ஆகும்? கண்டிப்பாக குறையும் அல்லது கூடும் இல்லையா? அந்த நீக்கப்பட்ட எண்ணை வந்து நீங்கள் எடுத்துடணும். எடுத்துகிட்டு இங்கே கீழே வகுத்தல்ல நாலு போட்டுக்கணும், மறந்துடக்கூடாது. நீங்கள் இதிலே அஞ்சு போட்டிங்கன்னா இதோட சராசரி மாறும். புரியுதா? ஓகே. அடுத்தது காந்தி இருக்கார் இல்லையா, மகாத்மா காந்தி. காந்தியோட அரசியல் குரு யாருன்னு சொல்லி பார்க்கலாம். காந்தியோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஐயா நம்மளை வர ஒரு முக்கியமான கொஸ்டின், காந்தியின் அரசியல் குரு யாருன்னு கேட்பாங்க. யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகே, இந்த கோபாலகிருஷ்ண கோகலே இருக்கார் இல்லையா, அவரோட அரசியல் குரு யாருன்னு கேட்பாங்க. தெரிஞ்சுங்க, எம்ஜி ரானடே. அதாவது மகாதேவ கோவிந்த ரானடே, மகாதேவ் கோவிந்த ரானடே. புரியுதுங்களா? காந்தியோட அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே, கோகலேயோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே. தெரிஞ்சுங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். பி ஈக்குவல் டு ரெண்டு மற்றும் பால், அதாவது பிஏஎல்எல் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு எனில் பிஓஓகே புக்கு என்பது என்ன எழுத்துல வரும்னு கேட்டிருக்காங்க. இந்தமாரி ஒரு ஏபிசிடி கணக்கை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுறீங்கன்னா ஏபிசிடியை வரிசலாக எழுதிக்கிட்டு எத்தனை நம்பர் ஏக்கு என்ன வரும் பிக்கு என்ன வரும் அதை ஒன் பை ஒன்னாக எழுதிருங்க. புரியுதுங்களா? அதாவது வரிசையாக எழுதுங்க. ஏபிசிடியை ஃபஸ்ட்டு கரெக்டாக எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கரெக்டாக போட்டு இருபத்தாறு வரைக்கும் எழுதிருங்க. புரியுதா? இப்போ வாங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்களோ வரிசையாக எழுதலாமா? பி ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு. எப்படி கொடுத்துருக்காங்க? ரெண்டு. ரெண்டாவது எழுத்துங்கிறதுனால ரெண்டு கொடுத்துருக்காங்க. புரியுதா? இதுதான் ஒரு ஃபஸ்ட்டு க்ளூ. அடுத்தது என்ன எழுத்து எழுதிருக்காங்க? பிஏஎல்எல். அப்போ பிக்கு என்ன வரும்? ரெண்டா. ஏக்கு என்ன வரும்? ஒன்றுங்களா? எல்லுக்கு என்ன வரும்? எல் எங்கே இருக்குது? இது இருக்குங்க. எல்லுக்கு என்ன வரும்? பன்னெண்டு. அடுத்து ஒரு பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே இதோட மதிப்பு என்னென்னு கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இருபத்தி ஏழு எப்படி வரும்? இதை ரெண்டையும் கூட்டுங்க. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ எல்லாத்தையும் கூட்டியிருக்காங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு மூணு இருபத்தி ஏழு வந்துட்டு. புரியுதா? அடுத்து என்ன பண்ணணும்? இந்த புக்குக்கு என்னென்னலாம் வருமோ எழுதிட்டு கூட்ட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு. சிம்பிள். புக்கு எழுதிட்டேன் இல்லையா? பிக்கு என்ன வரும்? வழக்கம் போல் ரெண்டு போட்டுருங்க. ஓ எங்கே இருக்குது? இது இருக்குது. ஓக்கு என்ன வரும்? பதினஞ்சு. இன்னொரு ஓ கொடுத்துருக்காங்க பதினஞ்சு. கே எங்கே இருக்குது? கேக்கு பதினொன்று. கூட்டலாமா? பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாற்பத்தி மூணு. புரியுதா? அப்போ இதோட ஆன்சர் எவ்வளோ? நாற்பத்தி மூணு. எப்போவுமே ஏபிசிடி கணக்கு கொடுத்தா என்ன பண்ணிடுறீங்க? ஏபிசிடி எழுதிருங்க, நம்பரையும் கீழே போட்டுருங்க. ஆனால் சில கணக்கில் என்ன பண்ணுறீங்கன்னா எம் வரைக்கும் இப்படி எழுதிட்டு இந்த என்ஓபிக்யூ இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த சைடில் ரிவர்ஸில் எழுதிட்டுவாங்க. ஏன்னா எதிர் எதிர் திசையில் கொடுத்துருப்பாங்க. எஃப்க்கு நேராக எஸ் இருக்கு இல்லையா, அந்தமாரி இப்படி எழுதும்போது ஒரு எழுத்துக்கள் வரும். நீங்கள் தான் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அந்த சீரியஸுங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். புரியுதுங்களா? Thank you. அடுத்த கணக்கு பார்க்கலாம்.